Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, சனிக்கிழமை நம்ம வீட்டில் ஏற்கனவே துளசி மாடம் ஒன்று கட்டினதில் இதை வந்து நான் வந்து லைவ் போட்டு காட்டினேன். அந்த துளசி மாடத்தில் சனிக்கிழமை வந்து துளசி மாடத்தை தூக்கி அதில் வச்சாச்சு. வச்சு அந்த பூஜைகள் தான் செஞ்சேன். அதோட vlog தான் இது. இந்த vlog கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். துளசி மாடத்தை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து துளசி மாடத்தை ஃபுல்லாக கழுவி விட்டுட்டேன். அதோட துளசி செடிக்கும் நல்லா தண்ணி ஊற்றி கழுவி அப்படியே நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து இந்த மஞ்சள் கோபி பவுட்ருன்னு சொல்லுவோம்ல, இதை வச்சு நல்லா வந்து அந்த திண்டை வந்து ஃபுல்லாக வந்து மொழுகி விட போகிறேன். ஏன் அப்படின்னா அதுக்கப்புறம் நான் தண்ணி ஊற்றி செஞ்சேன் அப்படின்னா அதெல்லாமே கரைஞ்சி வந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு துளசி செடியை கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கட்டியிருக்கோம் இல்லையா மாடம், அதை வந்து மொழுகி விட்டுக்கலான்னு சொல்லிட்டு மொழுகி விடுறேன். இதில் அந்த மஞ்சள் கோபி பவுடரோட கொஞ்சம் வந்து மஞ்சளும் கலந்துக்கோங்க. ஏன்னா அது சாஸ்திரப்புக்கு நல்லது இல்லையா, மங்களகரமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்து நம்ம வந்து இது மாதிரி மொழுகி விட்டுக்கலாம். இது வந்து சாணத்தில் மொழுகணும் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் சாணமெல்லாம் இங்கே கிடைக்கிறதில்ல. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே கொங்கு ஏரியா பக்கம் வந்து இந்த மஞ்சள் கோபி பவுட்ரு தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. பெரும்பாலும் வாசல் அதாவது வாசல் வலிச்சு விடுறது அப்படின்னா மொழுகி விடுறது தான். அதை இந்தூர் சைடு வந்து வலிச்சு விடுறதுன்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் நோம்பி நாள் அப்படின்னாவே வந்து திருவிழாக்களில் தான் நோம்பி நாள்னு சொல்லுவாங்க. அது இப்போ இந்த சரஸ்வதி பூஜையெல்லாம் வருது இல்லையா, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாசல் ஃபுல்லாக இது வச்சு அழகாக மொழுகி விட்டுருப்பாங்க. சாணம் கலந்து இது கூட மொழுகி விட்டாங்க அப்படின்னா அப்படியே இருக்கும். அதாவது ஒரு 3 மாதம் வரைக்கும் கூட அப்படியே இருக்கும். தண்ணி படாமல் நம்ம அடிக்கடி போட்டு கூட்டி விடாமல் இருந்தோம் அப்படின்னா அப்படியே தான் இருக்கும். தண்ணி பட்டு நம்ம தினமும் இதை கூட்டி விட்டுட்டே இருந்தோம்னா போயிடும். வாரம் வாரம் கூட இதை வந்து வச்சு தெளித்து அழகாக வந்து மெழுகி விட்டு கோலம் போட்டோம்னா வாசல் ரொம்ப பார்க்குறக்கு மங்களகரமாக இருக்கும். நம்மளுடைய பின் வாசலில் நான் இது மாதிரி செய்யணும்னு இருக்கிறேன். நான் வந்து அந்த வீடியோ தான் அடுத்த விளாக்காக உங்களுக்கு நான் கொடுப்பேன். எவ்வளோ அழகாக மங்களகரமாக கொண்டு வர்றேன் அப்படிங்கிறத அந்த பதிவில் நீங்கள் வந்து பாருங்கள். ஏன்னா அவ்வளவு சிமெண்ட் போட்டபடியே தானே இருக்குது அந்த வாசல். அதனால் வந்து அதுலேயுமே இந்த மஞ்சள் கப்பி பவுட்ரு போட்டு நல்லா மொழுகி விடணும் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். இந்த மஞ்சள் கோபி பவுட்ரு வந்து எதனால் ஆனது அப்படின்னா, இது ஒரு சுண்ணாம்பு மாதிரி தான். நம்ம பார்டரெல்லாம் இழுக்கிறக்காக சுண்ணாம்பு அடிப்பாங்கல்ல வீட்டுக்கெல்லாம், அது மாதிரி இது ஒரு சுண்ணாம்பு தான். ஆனால் ஒரு கெமிக்கல் தான், சுண்ணாம்பு மாதிரி தான். ஆனால் இது வந்து வந்து சாண பவுட்ருன்னு சொல்லிட்டு இங்கே கொங்கு ஏரியாவில் ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து தடை பண்ணிட்டாங்க. அது ரொம்ப பாய்சன் அப்படின்னு சொல்லிட்டு தடை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இது வந்து இப்போ எல்லா பக்கமுமே எல்லா மளிகை கடையிலையுமே இது வந்து இங்கே கிடைக்கும். ஒவ்வொரு ஏரியாவில் கிடைக்குதா என்னன்னு தெரியல. நிறைய பேர் வந்து பெயிண்ட் கடையில் கிடைக்கிறதா கூட நான் வீடியோஸ் கொடுக்கையிலாம் நிறைய பேர் கேட்டாங்க இதை பற்றி.
அப்போ பெயிண்ட் கடையில் கிடைக்குதுன்னு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அங்கே கிடைச்சாலுமே நான் இப்போ அந்த காட்டின இல்லையா பேக்கெட்டை, இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கொண்டு போய் காட்டிட்டு கிடச்சிது அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா வாசல் வெள்ளி செவ்வாய் நாட்களில் வாசலில் மொழுகி விட்டு அழகாக மங்களகரமாக கோலம் போட்டோம் அப்படின்னா ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்கும் வாசல். இப்போ அழகாக வந்து நான் மொழுகி விட்டுட்டேன். சுற்றி மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு நடுவில் வந்து கோலம் போட்டு விட்டுட்டேன். கோலம் போட்டுட்டு கோலத்துலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் வந்து அச்சதை போட்டு விட்டுட்டேன். பச்சரிசியில் அச்சதை போட்டு 1 ரூபா காயின் எடுத்து வச்சு அதுக்கப்புறம் வந்து மாடத்தை நானும் என் பையனும் தூக்கி வச்சோம். ஏன்னா ஒரு ஆள் கண்டிப்பாக தூக்க முடியாது, அவ்வளோ வெயிட்டாக இருந்தது. அதனால் வந்து 2 பேராக சேர்ந்து தூக்கி வச்சோம். ஏன் நான் வந்து இங்கேருந்து எடுத்து மறுபடியும் நான் அந்த சைடு இதுக்குன்னே ஒரு மாடம் மாதிரி கட்டி எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா, இங்கே வந்து வெயில் படுறதே இல்லை. ரொம்ப லைட் ஷேடு தான் வெயில் இருக்குது, கொஞ்சம் கூட வெயில் இல்லை. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா வெயில் வருது. ஒரு 11 மணி வரைக்கும் நல்லா வெயில் வரும். இந்த சைடு சன்சைடு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நிழல் தான் அந்த சைடு ஃபுல்லாகவே வருது. அதனால் வந்து அந்த துளசி செடி எவ்வளோ அடர்த்தியாக இருந்தது. இப்போ அப்படியே அந்த இலைகள் எல்லாமே வந்து அதுக்கு சத்துக்கள் கிடைக்காம அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இலை வந்து வாட ஆரம்பிக்குது. அதனால சரி தூக்கி இந்த சைடு வச்சுருவோம், இந்த சைடு வெயிலும் வரும். இனி வந்து மாடம் வந்து துளசி மாடத்தில் இருக்கக்கூடிய செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக வளரும். சூப்பராக நான் அடுத்து நான் கொண்டு வந்துடுவேன் அந்த துளசி செடியை. ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா இன்னொரு செடி கூட அந்த துளசி செடி மாடத்துக்குள்ளே வச்சு விடுங்க, இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் அதே தான் நினச்சிருந்தேன். ஏன் அப்படின்னா ஒரு துளசி மாடம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னாவே அது வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும். அப்போ தான் அதில் ஒரு குட் வைப்ரேஷன் இருக்கும். அதை பார்க்குறப்பவே நம்மளுக்கு ஒரு தெய்வத்தை பார்க்குற மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால தான் வந்து அவங்களும் சொல்லியிருந்தாங்க, நானும் அதே தான் நினச்சிருக்கேன். கண்டிப்பாக நல்லா ஒரு செடி கிடச்சிது அப்படின்னா ஒரு குட்டி செடி கூட கொண்டாந்து அதுக்குள்ளே வச்சு விட்டுறலாம். இனி நல்லா தழைஞ்சு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நல்லா வரும். அதுக்கப்புறம் இந்த மணி பிளான்ட் செடியெல்லாம் வந்து இந்த சைடு தான் இன்னுமே தள்ளி இருந்ததா, இப்போ ஓரத்தில் தள்ளி வச்சுட்டு அதில் எக்ஸ்ட்ரா வளர்ந்த அந்த பிளான்ட்ஸ் எல்லாமே இழுத்து அழகாக மேலே வந்து நூல் வச்சு நீட்டாக கட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இங்கே முன்னாடி வச்சுருந்த யானைகள் எல்லாம் தண்ணியில் கழுவிட்டு அப்படியே கொண்டாந்து நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இப்போ முன்னாடி வந்து அந்த சிமெண்ட் எல்லாம் போட்டோம்ல வாசலில் ஃபுல்லாமே சிமெண்ட் ஆயிடுச்சு. எல்லாமே செடிகள் ஃபுல்லாமே வந்து அந்த இலைகள் எல்லாமே அப்படியே படிஞ்சிருச்சு அந்த காற்றுக்கு. மறுபடி செடிகளை ஃபுல்லாக பழைய நிலைமைக்கு நாம் வந்து நல்லா தண்ணியெல்லாம் தெளித்து கொண்டு வரணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வேலைகளையும் செய்ய ஆரம்பிக்கலாம். இங்கே உள்ள முன்னாடி உள்ள அந்த மணி பிளான்ட் செடி, துளசி செடி எல்லாத்தையுமே கழுவி விட்டுட்டேன். கழுவி விட்டுட்டு ஃபஸ்ட்டு மாப்பு போட்டு நல்லா நீட்டாக தொடச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஃபேனை போட்டு விட்டோன்னே நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் உருளியெல்லாம் கழுவிட்டு எடுத்தாந்து அதில் நம்மளுடைய கோமாதா அதெல்லாம் வந்து கொண்டாந்து அழகாக வச்சாச்சு.
இந்த உருளி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கேட்பீங்க, இது எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. நிறைய சிஸ்டரும் கேட்குறாங்க, இது எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. இது வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து greymote.in அப்படிங்கிறத நீங்கள் வந்து போட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். அதில் நிறைய உருளி இருக்குது. இதை நான் ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் இந்த உருளியை காட்டும் போதெல்லாம் சொல்கிறேன். இன்னொன்று, நீங்களும் இந்த உருளியை பார்க்கும்போதெல்லாம் கேட்குறீங்க, அதனால தான் திரும்பவும் நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதில் பாருங்கள், நிறைய உருளி இருக்குது. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. எனக்கு வந்து இந்த கோமாதா உருளி வீட்டுக்கு முன்னாடி வைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. அதனால் நான் வந்து வாங்கினேன். ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருக்குங்க அந்த மாடு, அந்த கோமாதாவை பார்க்கையில் அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அதில் தீபம் ஏற்றி வச்சோம் அப்படின்னா இன்னுமே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ அதுக்கப்புறம் அந்த மாடத்தில் வந்து ஸ்வஸ்திக் மட்டும் போட்டு விட்டுட்டேன். மஞ்சளில் ஸ்வஸ்திக் போட்டு அப்படியே மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு, அந்த யானைக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு, அதுக்கப்புறம் நிலைவாசலெல்லாம் ரெண்டு பக்கமுமே வந்து ஃபுல்லாக வந்து மஞ்சள் பூசி விட்டுட்டேன். நாம் இது மாதிரியே நிலைவாசலில் ரொம்ப மங்களகரமாக வச்சுட்டு ஒரு நாள் வந்து அந்த மாதிரி இல்லை, ஒரு வாரம் நம்மளால் வேலை செய்ய முடியல, அதை பழைய மஞ்சளோடவே அப்படியே இருக்குது அப்படிங்கிறத நம்மளுக்கு பார்த்தாவே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா நம்மளை மைண்டுக்கு வந்து அப்படியே செட் ஆகிடுச்சு. இப்படியே நம்ம வீட்டை வச்சுட்டு நம்மளால் முடியலையே, வேலை செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் முடிகிற அளவுக்கு நானும் அப்படியே வேலைகளை செஞ்சுட்டே தான் இருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு என்னால் எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு வேலைகள் செஞ்சிட்ருக்கிறேன். இனிமேல் பழைய மாதிரியே நம்மளுடைய சேனலில் வந்து நிறைய பாசிட்டிவிட்டியான வீடியோஸ் வந்து நிறைய வரும். அதே போல் பூஜை விலாக்ஸும் நிறைய வரும். ஏன் அப்படின்னா இத்தனை நாள் நான் பூஜை விலாக்ஸ் அவ்வளோவா கொடுக்கல அப்படின்னா ரொம்ப நேரம் வந்து உட்காரெல்லாம் முடிகிறதில்ல. அதனால தான் நான் வந்து உட்கார்ந்து நான் பூஜை பண்ணுவேன் எப்போதுமே. நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம சேனலில் ரொம்ப நேரம் உட்கார முடிகிறதுனால தான் வந்து பூஜை பண்ணாமலே இருந்தேன். இப்போ நல்லா இருக்கிறேன். இனி தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் நிறைய இது மாதிரி கோலம் வீடியோ, நிறைய பாசிட்டிவிட்டி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வீடியோஸ், அதே போல் பூஜா வீடியோஸ், அதே போல் டெய்லி விலாக்ஸ், இது எல்லாமே நம்ம சேனலில் வரும், பாருங்கள். அதே போல் ஷார்ட்ஸ் வீடியோவும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நேச்சுரலாக நம்ம வீட்டில் என்னென்னலாம் என் கண்ணுக்கு தெரியுதோ அதெல்லாம் ஷூட் பண்ணி உங்களுக்கு வந்து அழகாக ஒரு பாட்டோடு தான் கொடுக்குறேன். அதில் என்ன நம்ம பேச அப்படின்னு சொல்லிட்டு பழைய பாட்டு 80s பாட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். உண்மையாலுமே பாருங்கள், ரொம்ப மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸான வீடியோஸ் இனிமேல் நான் கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நம்ம சேனலையும் இவங்க சேனல்லாம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது மக்களுக்கு பதிவாகணும் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக அதே மாதிரியான வேலைகளை நான் இனிமேல் தொடர்ந்து செய்வேன். அதே போல் ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்கள், நிறைய சப்போர்ட் கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும் மனசுக்கு. ஏதாவது ஒரு ரொம்ப லோன்லியாக இருக்கப்போ அந்த ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்கள், நல்லா பூஸ்டிங் ஆகிடுவீங்க. அவ்வளோ ரிலாக்ஸ் கொடுக்கும் அந்த வீடியோ. இன்றைக்கி காலையில் கூட ஒரு மார்னிங் ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருந்தேன். ரொம்ப நேச்சுரலாக நம்ம வீட்டில் வந்து சாப்பிடக்கூடிய குருவிகள், பூக்கள், நம்ம வீட்டை சுற்றி பூத்திருக்கக்கூடிய பூக்கள், இதுகளெல்லாம் வச்சு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி கொடுத்துருக்கேன். பாருங்கள், அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், அதுலேயும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எது அழகாக இருக்குதோ அதை பற்றி சொல்லுங்கள். இன்னுமே நான் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிக்குவேன். உங்களுக்கு இன்னுமே வந்து இன்னும் வந்து அழகழகாக கொடுப்பேன் வீடியோஸ். அதனால் உங்களுடைய கமெண்ட்ஸும் எனக்கு கொடுங்க. இப்போ வாசலில் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக ஒரு தாமரைப்பூ போட்டு அதில் சங்கு வந்து மேலே அப்படியே சங்கு இருக்கிற மாதிரி போட்டேன். ஏன் அப்படின்னா அன்றைக்கி சனிக்கிழமை இல்லையா, அதுவும் புரட்டாசி சனி, ரொம்ப விசேஷமான நாளும் கூட. அதனால் வந்து சங்கு கோலம் போட்டு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வாசலில் நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றுறதுக்காக தீபமும் எடுத்து வச்சுட்டேன். அதே போல் துளசி மாடத்துக்கிட்டையும் சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு அங்கேயும் ஒரு தீபம் எடுத்து வச்சுட்டு துளசி செடிக்கும் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு லட்சுமி தாயாருக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு விடுறேன். இப்போ இந்த துளசி மாடத்தை நான் எதனால் இப்படி மாற்றி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன் இல்லையா. இப்போ நான் வந்து எந்த பக்கம் நான் வந்து வச்சுருக்கேன் அப்படின்னா வடகிழக்கு மூலையில் கிழக்கு பார்த்து வச்சுருக்கேன். இப்போ உங்கள் வீட்டில் வந்து கிழக்கு அல்லது வடக்கு பார்த்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். இன்னொன்று அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கோம், இது மாதிரி இடமெல்லாம் இல்லையே, வடகிழக்கு மூலையிலெல்லாம் எங்களால் வைக்க முடியாதே அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு எந்த திசையில், அதாவது எந்த இடத்துல உங்களுக்கு வந்து கிழக்கு வடக்கு வைக்க முடியுமோ அந்த இடத்துல வச்சு கூட வழிபடலாம். நிறைய விஷயங்களை பார்த்தோம் அப்படின்னா நாம் வாழ்கிறதா நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய சந்தோஷம்தான் கடவுள் எல்லாமே அப்படின்னு நான் வந்து நம்புவேன். ஏன்னா வந்து நாம் சந்தோஷமாக இருந்தால் கடவுள் மேலே அதிகமான நம்பிக்கை வரும். நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வரையில் வந்து கடவுளையே வந்து வெறுக்க ஆரம்பிப்போம். அட போ கடவுளை, உலகத்திலே தெய்வமே இல்லை அப்படின்னு நாம் வந்து வெறுக்க ஆரம்பிப்போம். அதுதான் உண்மை. அதனால் நம்மளுடைய சந்தோஷந்தான் வந்து தெய்வம். அதனால் சந்தோஷம் உங்களுக்கு எது கொடுக்குதோ, அதை மனசுக்கு நிம்மதியை கொடுக்குதோ அதை வந்து தாராளமாக செய்யுங்க. இன்னொன்று, துளசி செடியெல்லாம் வச்சு வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. லட்சுமி தாயார் அவதரித்து வரும்போதே இந்த துளசி செடியெல்லாம் அவதரித்து வந்துச்சு அப்படிங்கிறது ஒரு புராண கதையே இருக்குது இல்லையா. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த லட்சுமி தாயார் வந்து வாசம் செய்யக்கூடிய இந்த துளசி செடியை நம்ம வீட்டில் வச்சு வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக எல்லாருமே செய்யுங்க. இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்து பார்க்குறவங்க நீங்கள் என்ன ஐயர் வீடா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன்னா இங்கெல்லாம் அந்த துளசி மாடம்லாம் வச்சு யாரும் அவ்வளோவா வழிபட மாட்டாங்க. ஆனால் எனக்கு இதெல்லாம் பிடிக்கும். எனக்கு வந்து வீடை வந்து ரொம்ப வந்து பாசிட்டிவிட்டியாக வந்து வச்சுக்கிறது பிடிக்கும். வீடு ஃபுல்லாக வந்து அந்த பாசிட்டிவ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுறதும் ரொம்ப பிடிக்கும். அந்த வீடுனா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ அந்த கொஞ்ச நாளாக வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமானதுனால மெயின்டைன் பண்ண முடியல. ஆனாலும் இப்போ நான் அப்படியே கொஞ்சம் க்யூர் ஆகி வந்துட்டு இருக்கிறதுனால அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே வர்றேன். அதனால் எனக்கு இது மாதிரி வீடை வந்து ரொம்ப பாசிட்டிவிட்டியாக வச்சுக்கிறது பிடிக்கும்.
அந்த மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலுமே நம்மளுக்கு நல்ல ஒரு மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குங்க. அது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எங்கே பார்த்தாலும் வீடு நீட்டாக இருக்கிறப்போ நம்ம மனசும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வீடும் நல்ல ஒரு தெய்வீக ஆற்றலோடு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ துளசி மாடத்துக்கு அழகாக துளசி செடியில் பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு, இப்போ உருளிலையும் வந்து அழகாக பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு, இப்போ மாடத்தில் ரெண்டு பக்கமும், அதாவது விளக்கு மாடத்தில் தீபம் ஏற்றிட்டு நிலைவாசலுக்கு கீழேயும் ரெண்டு தீபம் ஏற்றிருக்கேன். அதே போல் துளசி மாடத்துக்கு கீழேயும் ஒரு தீபம் ஏற்றிருக்கேன். இந்த தீபத்தை எப்போதுமே நம்ம வெறுமனே கீழே வைக்கக்கூடாது, ஒரு தட்டம் வச்சு அது மேலே வைக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா ஒரு இலை இருந்தால் கூட நம்ம பறித்து கீழே வச்சு அது மேலே விளக்கு வைக்கிறது நல்லது. நான் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த துளசி செடிக்கிட்ட தீபம் ஏற்றும் போது செம்பருத்தி இலை இருக்குது இல்லையா, அதை பறித்து வச்சு அதுக்கு மேலே வந்து நான் தீபம் ஏற்றுவேன். அது இன்னுமே ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. வெற்றிலை வைக்கலாம், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி செம்பருத்தி இலை வச்சு நம்ம தீபம் ஏற்றுறது இன்னுமே ரொம்ப ஒரு அந்த லட்சுமி தாயாருக்கு பிடிச்ச மலர்களில் இந்த செம்பருத்தி மலர்களும் கூட அந்த நல்ல அந்த ரெட்டிஸ் வந்து வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது நல்ல ஒரு என்ன சொல்லுவாங்க, நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை வீட்டுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கலரே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஈர்ப்பு கலரு. அதனால வந்து செம்பருத்தி செடியெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சு வீட்டுக்கு முன்னாடி வச்சு வளர்க்க சொல்லுவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம செம்பருத்தி இலையும் வச்சு நம்ம வந்து தீபம் ஏற்றலாம். இப்போ ஃபுல்லாக வந்து நான் சாம்பிராணி ஃபுல்லாக காட்டி விட்டுட்டு ஃபுல்லாக நிலைவாசல்லேருந்து துளசி மாடத்துலேருந்து எல்லா பக்கமும் முன்னாடி காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தீப ஆரத்தியை எடுத்துக்கிறேன். நம்மளே அழகாக பெயிண்ட் பண்ணி இந்த உருவத்தை கொண்டு வந்தோம். எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். அப்படியே கோவில் உள்ள சாமி சிலை போல் அப்படியே கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறாங்க பாருங்கள். இது நான் பெயிண்ட் பண்ண இல்லை, இவங்களுக்கு அழகாக அந்த புருவ அமைப்பு, கண் அமைப்பு, திஷ்டி போட்டு அவங்களுக்கு நெத்தியில் பொட்டு வச்சது, அவங்களுக்கு சாரீக்கு ஒரு கலரு, ப்ளவுஸுக்கு ஒரு கலரு, இப்படி ஒவ்வொன்றும் நான் பெயிண்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு ஃபுல் வந்து லைவாகவே போட்டு உங்களுக்கு நான் வந்து வீடியோஸ் கொடுத்துருந்தேன். அவ்வளோ அழகாக இருப்பாங்க. இப்போ அந்த உருவ அமைப்பை பார்க்குறப்போ அப்படியே வந்து அந்த ஒரு கோவில் கருவறைக்குள்ள ஒரு தெய்வத்தோடைய முகத்தை நம்ம வெளியில நின்று பார்க்குறப்ப எப்படி இருக்கும், அப்படி தான் இருக்கும் அந்த முகம். அவ்வளோ ஒரு அமைப்பாக இருக்கும். இப்போ நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு மாதுளங்கனி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் துளசி இலைகளும் போட்டு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் போட்டு வச்சுருக்கேன். போட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து ஆரத்தி எடுத்துக்கிறேன். இன்னொன்று, நம்ம பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி துளசி செடிக்கு அட்சதை போடணும். நான் ஏற்கனவே அட்சதம் போட்டிருப்பேன், வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அதே போல் நிலைவாசலுக்கும் அட்சதை போட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. தினமும் நம்ம வந்து வெள்ளி செவ்வாய் நாட்களில் செய்கிறது வாரம் வாரம் ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்ய முடியலைனாலும் நீங்கள் எப்பெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை செய்கிறது சிறப்பு, ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனால் நீங்கள் எப்பெல்லாம் பூஜை பண்ணணும், நிலைவாசலில் ஒரு மஞ்சள் குங்குமமாவது வைக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் அந்த வேலைகளை செய்யும்போது ரெண்டு பக்கமும் அட்சதை போட்டு செய்யுங்க. அதோட மாற்றம் எவ்வளவு பெருசாக நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு கண்கூட தெரியும். ஏன்னா இந்த நிலைவாசலில் தான் நம்மளுடைய குலதெய்வம் வந்து நிலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த குலதெய்வத்தை போய் நம்ம கோயிலில் நின்று நம்ம தரிசிப்பதை விட போக முடியல, நம்மளுக்கு வந்து அதாவது குலதெய்வத்துடைய பேர் தெரியலை, குலதெய்வம் யாருன்னே தெரியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்கெல்லாம் கூட முருகப்பெருமானை மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் அட்சதை போட்டு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ பேர் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் குலதெய்வத்துடைய பேரை சொல்லிக்கிட்டு அட்சதை போட்டு வழிபாடு செய்யுங்க. அதே போல் நீங்கள் சாமி கும்பிடும்போது உங்களுடைய வேண்டுதல் என்ன வேணுமோ, சில பேர் நிறைய பேர் கேட்பீங்க, அக்கா நாங்கள் இது மாதிரி ஒரு வீடு கட்டணும்க்கா, அதுக்காக நீங்கள் பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது மாதிரி ஒரு வீடு கட்டணுங்கிற யோகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை வந்து சொந்த வீட்டில் இருந்துட்டு இனிமேல் இதை விட ஒரு நல்ல வீடாக கட்டணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, அந்த நிலைவாசல் அட்சதை போடையில் அந்த வேண்டுதலை வச்சு செய்யுங்க. கண்டிப்பாக அது நடக்கும். நடந்தது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல நிறைய பேர் வந்து அக்கா எனக்கு இது நடந்ததுக்கா அது நடந்ததுக்கா அப்படின்னு வந்து கமெண்டில் சொல்லுவீங்க. ஆனால் இப்போ நான் வந்து பூஜை வீடியோஸ் கொடுக்காதனால நீங்கள் வந்து யாரும் சொல்லலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் இது மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்ததை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக செய்யுங்க. நம்மளுடைய எண்ணம் தான் நம்மளுடைய வாழ்க்கை. நம்மளுடைய எண்ணோட்டம் எதுவோ அது போலவே நம்மளுடைய வாழ்க்கையே அமையும் அப்படிங்கிறதான் உண்மை. அதனால் நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம். கண்டிப்பாக வந்து எல்லா தெய்வத்துடைய அனுகிரகமும் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கட்டும். இப்போ அழகாக வந்து புரட்டாசி சனிக்கிழமை தான் இந்த மாடம் வைக்கணும், கட்டி வைக்கணும் அப்படிங்கிறது இருந்திருக்குது. ஏன்னா இத்தனை நாள் நான் நினச்சிட்டு இருந்ததை விட இந்த டைம் தான் இந்த வேலைகள்லாம் நடந்திருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா அந்த புரட்டாசி சனிக்கிழமையில் ரொம்ப பெருமாளுக்கே உகந்த அந்த நாளான அன்னைக்கு நான் வந்து துளசி மாடத்தை எடுத்து வச்சு அழகாக பூஜைகளும் செஞ்சு முடிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.